ஆண்டவரே, உம் வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். ஆண்டவரே, உம் வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கித் திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். ஆண்டவரே, உம் வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். ஆண்டவரே, உம் வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர். என் மனத்திற்கு வலிமை அளித்தீர். ஆண்டவரே, உம் வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். ஆண்டவரே, உம் வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர்.
இறை இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பர்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நாளில் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டை நாம் தியானிக்க திரு அவை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இந்த திருப்பாடல் வரியை பார்க்கிற போது இது ஒரு நன்றி பாடலாக அமைந்திருக்கிறது. திருப்பாடலின் வகைகளுக்குள் இறைவனை போற்றி புகழ்கிற ஒரு உன்னதமான ஒரு திருப்பாடலாகவே இதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த திருப்பாடலுடைய முதல் வரிகளே கடவுளுடைய நன்மைத்தனத்தை, அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய உண்மைத்தன்மையை போற்றி பாடுகிற இதோ வார்த்தைகளாகவே அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. கடவுள் நன்மை நிறைந்தவர், இரக்கமும் பேரன்பும் கொண்டவர். எனவே அவருக்கு நாம் நன்றி கூறுவோம் என்று திருப்பாடல் ஆசிரியர் தாவீது அரசர் இதோ கடவுளை வாழ்த்தி நன்றி சொல்லுகிறார். எனவே அவரோடு இணைந்து நாமும் இந்த நாளிலே இறைவனுக்கு நன்றி சொல்வோம், இறைவனை போற்றுவோம். அவ்வாறு நாம் இறைவனை போற்றுகிற போது எப்படிப்பட்ட உள்ளத்தோடு நாம் போற்ற வேண்டும்? திருப்பாடலுடைய வரிகள், தொடக்க வரிகள் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவரை முழு உள்ளத்தோடு நாம் போற்றி பாட வேண்டும். முழு உள்ளம் என்பது முழுமையான உள்ளத்தை குறிக்கிறது. அந்த உள்ளத்தில் எந்த வகையான வேறு எண்ணங்களுக்கும் இதோ இடம் இல்லாமல் கடவுளை மட்டுமே நம்பி அவரை மட்டுமே போற்றுகிற உள்ளத்தை பற்றியே இந்த முழு உள்ளம் என்கிற அந்த வார்த்தை கூறுகிறது. காரணம், கடவுளை விட்டு நாம் பாவம் செய்கிற போது நம்முடைய உள்ளமானது நொறுங்கி விடுகிறது. அதனால்தான் விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவரே நீர் நொறுங்கிய உள்ளத்தை புறக்கணிப்பதில்லை என்று ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பாடுகிற போது அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். பா நாம் பாவம் செய்கிற போது நம்முடைய உள்ளமானது நொறுக்கப்படுகிறது. ஆனால் முழு உள்ளத்தோடு என்று சொல்லுகிற போது அந்த இடத்திலே கடவுளை போற்றுகிற ஒரு தருணமாகவே திருப்பாடல் ஆசிரியர் தாவீது அரசர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். எனவே இறைவனை முழு உள்ளத்தோடு இந்த நாளிலே நாம் போற்றி பாடுவோம். எதற்காக நாம் இறைவனை போற்ற வேண்டும்? எதற்காக இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும்? அதற்கு மூன்று இதோ காரணங்களை இதோ இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாய் எடுத்துச் சொல்லுகிறார். முதலாவதாக, ஆண்டவர் இரக்கம் கொண்டவர், அன்பு நிறைந்தவராக இருக்கின்றார். நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தாலும் நம்மை வெறுக்காதவர் நம் ஆண்டவர் ஒருவரே. எனவே அவர் நம்மீது அன்பு கொண்டிருக்கின்றார். நாம் பாவிகளாக இருந்தபோதே அவர் நம்மை அன்பு செய்தார். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் நாம் இந்த உலகிலே மீட்கப்பட்டிருக்கிறோம். எனவே இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல அடிப்படையானவை காரணம், கடவுள் பேரன்பும் இரக்கமும் அன்பும் கொண்டவராக இருக்கின்றார். இரண்டாவதாக, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல காரணம், ஆண்டவர் உண்மையுள்ளவராக அந்த உண்மையை தன் வார்த்தைகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய குணநலன்களில் முதன்மையானதாக இருப்பது அவருடைய வார்த்தைகளை. ஏனென்றால் அவர் வார்த்தை மாறாதவர். இன்றைய உலகிலே மக்கள் இதோ சொல்லுகிற வார்த்தைகளை இல்லை என்று சொல்லுகிறார்கள், மாற்றி பேசுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் ஒருவரே வார்த்தைகள் மாறாதவர், சொன்ன வார்த்தைகளின்படி நடப்பவர். எனவே திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், அந்த வார்த்தைக்காக நன்றி கூற வேண்டும். அவர் மாறாதவராக இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறார். எனவே உண்மை உள்ளவராக, அந்த உண்மைக்கு சான்றாக அவருடைய வார்த்தைகளை அவர் இதோ நடத்தி காட்டுகிறவராக இருக்கின்றார். மாறாத தெய்வமாக இருக்கின்றார். எனவே அவரை போற்றுவோம் என்று இரண்டாவது காரணத்தை சொல்லுகிறார். மூன்றாவதாக, இதோ நான் என் துன்ப நாளில் ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடிய போது அவர் எனக்கு செவி சாய்த்தார். எப்படிப்பட்ட துன்ப நாள்? இதோ இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கிலே நான் நடக்க நேர்ந்தாலும் தீமையானது எதற்கும் அஞ்சேன் என்று மற்றொரு திருப்பாடலில் தாவீது அரசர் அழகாய் சொல்லுவார். எனவே இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு போன்ற நம்முடைய வாழ்விலே முடிவெடுக்க முடியாத தவிக்கிற தருணத்திலே, அல்லது குழப்பமுற்ற நேரத்திலே, அல்லது துன்ப துயரங்கள் சூழ்ந்திருக்கிற நேரத்திலே ஆண்டவர் நமக்கு அரணாக இருந்து நம்முடைய மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்து அவர் நம் விண்ணப்பங்களை கேட்கிறார். நாம் செல்ல வேண்டிய பாதைக்கு ஒளியை தருகிறார். எனவே இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் மூன்றாவது காரணமாக இதை எடுத்துரைக்கின்றார். எனவே ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும், முழு உள்ளத்தோடு அவரை போற்ற வேண்டும். காரணம், அவர் அன்பும் இரக்கம் நிறைந்தவர், அவர் உண்மையுள்ளவர், அவருடைய வார்த்தை எல்லா நலன்களுக்கும் மேலானதாக இருக்கிறது. வார்த்தை மாறாத தெய்வம். மூன்றாவதாக, அவர் நம்முடைய துன்ப நாளில் நாம் செய்கின்ற விண்ணப்பங்களை கேட்டு நம்மை ஆசிர்வதிக்கிறவராக இருக்கின்றார். எனவே இந்த காரணங்களுக்காக ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, பிளவுபடா உள்ளத்தோடு அவரை நாம் போற்றி பாடி அவரை பெருமைப்படுத்துவோம். இந்த நாள் முழுவதும் அவர் செய்த நன்மைகளை நினைத்து நாம் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம். அவர் நம் மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்ததற்கு நன்றி சொல்லி இந்த நாள் முழுவதும் அவரை போற்றி பாடுவோமா? ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வருகிற அன்பின் ஆண்டவரே, இதோ முழு உள்ளத்தோடு இந்த காலை வேளையில் போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். நீர் எங்களை காத்து வருகிறீர், எங்கள் மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்து எங்களை வழி நடத்துகிறீர். உண்மையுள்ள தெய்வமாக, இதோ பேரன்பு கொண்டவராக, இரக்கம் நிறைந்தவராக இருக்கின்றீர். நன்றி சொல்லுகிறோம். இதோ எங்களை நாள் முழுவதும் வழி நடத்தும். ஆமேன்.